ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூடி போட்ட wire koodai எப்படி பின்னுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டு கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்று பிளாக்கு, ஒயிட்டு. ஒயிட் வந்து கொஞ்சம் தான் தேவைப்படும் இந்த லைன் பார்டர் மாதிரி வர லைனுக்கு. மீதி எல்லாமே பிளாக்கில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து 1.5 ரோல் ஒயர் நமக்கு தேவைப்படும். இது நார்மல் நாட்டில் தான் பின்னியிருக்கேன். ரொம்பவே ஈஸியாக சீக்கிரமாக பின்னி முடிச்சிடலாம். இந்த கூடை எப்படி பின்னுறதுன்னு இப்போ பார்ப்போம். அதுக்கு நான் பிளாக் கலர் ஒயர் எடுத்திருக்கேன். இப்போ ஸ்கேல் அளவில் 7 அடிக்கு நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி அளந்து எடுத்துக்கணும். 5, 6, 7 ஸ்கேல் அளவில் 7 அடிக்கு ஒயர் இதை மாதிரி அளந்துருக்கேன். அளந்துட்டு நம்ம கட் பண்ணிக்கணும். இதே மாதிரி தான் மொத்தம் நமக்கு 20 ஒயர் தேவைப்படும். பிளாக்கில் 12 ஒயரும் ஒயிட்டில் வந்து 8 ஒயரும் நமக்கு தேவைப்படும். மொத்தம் வந்து 20 ஒயரு. இது வந்து பிளாக்கில் 12 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். ஒயிட்டில் வந்து 8 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒயிட் கலர் ஒயரை வந்து இதை மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு அதே அளவுக்கு நம்ம ரன்னிங் ஒயர் எடுத்து மெஷர்மெண்ட் பண்ணி இதே மாதிரி மடிச்சுக்கிறேன். நீங்கள் வந்து ரன்னிங் ஒயர் நம்ம முன்னாடி விடுறோம் பாருங்கள், அது கொஞ்சம் கம்மியாக கூட விட்டுக்கலாம். இப்போ ஒரு நாட் போட்டு முடிச்சிட்டேன். போட்டுட்டு ரெண்டு ஒயர் ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கணும் இதை மாதிரி. இப்போ அடுத்தும் ஒயிட் கலர் ஒயரை தான் ஜாயின் பண்ணுறேன். இது வந்து பார்டர் மாதிரி வரும், அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் ஜாயின் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது பட்டனும் நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. அந்த ஒயரும் ஈவனாக இருக்கான்னு பார்த்துங்க. முன்ன பின்ன இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணி ஒயரை நம்ம ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ ஈவனாக இருக்குது. அடுத்தது வந்து பிளாக் கலர் ஒயரு ஜாயின் பண்ணுறேன். இப்போ பிளாக் கலர் பட்டன் ஜாயின் பண்ணியாச்சு. ஒவ்வொரு பட்டன் நம்ம ஜாயின் பண்ணும்போதும் ஒயர் ஈவனாக இருக்கான்னு பார்த்துங்க. நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்துக்கணும். இப்போ தான் நமக்கு கூட மேலே வரும்போது கரெக்டாக வரும். இல்லைனா ஒன்று பத்தும் ஒன்று பத்தாமல் போகும். அதுக்காக தான். இப்போ அடுத்ததும் பிளாக் தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி 4 கலர் பிளாக் வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். இப்போ 4 பட்டன் போட்டேன் பாருங்கள். 4 ஒயர் ஜாயின் பண்ணிட்டேன். அடுத்தது வந்து ஒயிட் கலரு. இதே மாதிரி தான் நம்ம மாற்றி மாற்றி ஜாயின் பண்ணிட்டு வரணும். 2 ஒயிட்டு 4 பிளாக்கு, 2 ஒயிட்டு 4 பிளாக்கு அப்படி மாற்றி மாற்றி போட்டுட்டு வரணும். 20 ஒயரும் அதை மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிடணும். இது போட்டிருக்கோம் பாருங்கள். அது மாதிரி ஃபுல்லாக நீட்டாக நம்ம ஜாயின் பண்ணிட்டு வரணும். இப்போ எல்லா ஒயரையும் நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிவிட்டு ரன்னிங் ஒயரை ஃபஸ்ட்டு ஒயர் அளவுக்கே நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ணிடலாம்.
இப்போ அடுத்து ரன்னிங் ஒயர் எடுத்து அடுத்த லைனை நான் போட போகிறேன். சென்டர் லைனை வந்து நம்ம நாட் போட்டு வச்சுக்கலாம், மார்க் அது தெரியணுன்றதுக்காண்டி. இப்போ மடிச்சிட்டேன். இந்த மாதிரி நாட் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஞாபகமாக இருக்கும். நம்ம வந்து நார்மலாக அடி போடும்போது ரெண்டு சைடுமே போடுவோம். சென்டர் லைன்லேருந்து மேலேயும் கீழேயும் போடுவோம். ஆனால் இந்த வந்து மூடி போட்ட கூடைக்கு நம்ம வந்து ஒன் சைடு மட்டும்தான் பட்டன்ஸ் போடுறோம். அதாவது ரன்னிங் ஒயர் ஜாயின் பண்ணிட்டு வந்து அடி போட போகிறோம். கீழே நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல, மேலே மட்டும்தான் நம்ம அடி போடுறோம். இதே மாதிரி ஃபுல்லாக நம்ம ரன்னிங் ஒயர் ஜாயின் பண்ணி பட்டன்ஸ் போட்டுகிட்டே வர வேண்டியதான். இப்போ 4 பட்டன் போட்டிருக்கேன் பாருங்கள். இது ஃபுல்லாமே இது மாதிரி போடணும். இப்போ 2 லைன் முடிச்சாச்சு. அதே மாதிரி தான் நம்ம மேலே ஃபுல்லாமே போட்டுட்டு வரணும். இப்போ நான் அடி ஃபுல்லாக போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ போட்டு முடிச்சாச்சு. 9 லைன் அடி போட்டிருக்கேன். சென்டர் ஒயரு அடியில் இருக்குது பாருங்கள். மேலே மட்டும்தான் போட்டிருக்கேன். 9 லைன் அடி போட்டிருக்கேன். அடி போட்டுட்டு அதில் வந்து நான் குச்சியும் சொருகி விட்டுட்டேன். இப்போ ஒன் சைடு வந்து ஒயர் அதிகமாகவும் ஒன் சைடு ஒயர் கம்மியாகவும் இருக்கும். நம்ம எந்த சைடு வந்து ஒயர் அதிகமாக இருக்கோ அதுலேருந்து தான் நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு பட்டன்ஸ் போட்டுகிட்டே வரணும். மேலே சுற்றி எடுத்துகிட்டு வரணும். இப்போ நான் ரன்னிங் ஒயர் எடுத்திருக்கேன் பிளாக் கலரில். அதை வந்து இதை மாதிரி சின்னதாக சொருகிற அளவுக்கு விட்டுட்டு பட்டன்ஸ் போட்டுகிட்டே வரணும். எந்த சைடு ஒயர் அதிகமாக இருக்கோ நீட்டாக இருக்கோ அந்த இடத்துலேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு 2 பட்டன் விட்டுட்டு மூணாவது பட்டன்லேருந்து நான் பட்டன்ஸ் போடுறேன். இதே மாதிரி நம்ம தொடர்ந்து கண்டினியூஸாக போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். இந்த கூடை வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும். ஸ்கூலுக்கு லன்ச் பேக்கெல்லாம் கூட கொடுத்து விடலாம், ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கு அந்த மாதிரி. ஏன்னா நம்ம மூடியோடு வர்றதுனால நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு நீட்டாக. இப்போ நான் ஃபுல்லாமே இது வரைக்கும் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு லைன் ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் போட்டுட்டேன். இப்போ வந்து மூளை திருப்புறது, ரன்னிங் ஒயரையும் அடுத்த சைடு வர ஃபஸ்ட்டு ஒயரையும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணோம். ஜாயின் பண்ணால் நமக்கு மூளை திரும்பிடும். நாங்கள் நாட் போட்டு வச்சுருந்தோம் பாருங்கள், அதை பிரித்து விட்றேன். அந்த ஒயர் தான் வருது. அதில் தான் நம்ம இப்போ வந்து நாட் போடணும்.
தொடர்ந்து கண்டினியூஸாக போட்டுகிட்டே வர வேண்டியதான். அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் இழுத்து போடுற மாதிரி வரும், அவ்வளோதான். ட்ரையாங்கிள் ஷேப் கிடைக்கும் பாருங்கள். ஏற்கனவே கூட போட தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், புதுசாக போடுறவங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். இதே மாதிரி ஃபுல்லாக நம்ம கண்டினியூஸாக போட்டுகிட்டே வர வேண்டியதான். இப்போ இந்த சைடு ஃபுல்லாக முடிச்சிட்டேன். இந்த சைடு கார்னர் திருப்புறது, அடுத்த சைடும் நம்ம கார்னர் திருப்பிட்டோம் பாருங்கள். இந்த சைடு திருப்பியாச்சு, இந்த சைடு திருப்பியாச்சு. இதே மாதிரி நம்ம இன்னும் ரெண்டு சைடும் திருப்பிட்டு ஆரம்பித்த இடத்துக்கே கொண்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக நாலு சைடும் கார்னர் திருப்பியாச்சு. திருப்பிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கே வந்தாச்சு. இப்போ வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு இதை கம்ப்ளீட் பண்ணணும். ரன்னிங் ஒயரை உள்பக்கமாக மடிச்சுட்டுட்டு ஃபஸ்ட்டு பட்டனை இதை மாதிரி லூஸ் பண்ணி விட்டுட்டோம்னா மேலே ஒரு லூப் கிடைக்கும். அதில் ரன்னிங் ஒயரை உள்ளார இன்செர்ட் பண்ணிவிட்டு மேலே போகிற ஒயரை எடுத்து அதை உள்ளார விட்டு நம்ம டைட் பண்ணோம்னா ஈவனாக ஆகிடும். நமக்கு ஏணிப்படி முடிச்சு கிடச்சிரும். இது நிறையா வீடியோஸில் ஷார்ட்ஸ்லலாம் போட்டிருக்கேன் எப்படி ஏணிப்படி முடிச்சு போடுறதுன்னு. அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். இப்போ கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்ம ஜாயின் பண்ணதுக்கும் அடுத்ததுலேருந்து நம்ம கண்டினியூ பண்ணிட்டு வேண்டாம். நம்ம உள்ளார கொஞ்சம் ஒயர் விட்டோம் பாருங்கள், ரன்னிங் ஒயரை, அதை உள்பக்கமாக இதை மாதிரி சொருகி விட்டுறணும். இப்போ சொருகி விட்டாச்சு நீட்டம். இப்போ நம்ம முடித்த பட்டனுக்கும் அடுத்த பட்டன்லேருந்து ஒயரை திருப்பி கொண்டு வந்து அதுக்கு அடுத்த பட்டன்லேருந்து அடுத்த ஒயர்லேருந்து பட்டன்ஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் ரெண்டாவது லைனுக்கு. இதே மாதிரி தான் நம்ம ஃபுல்லாமே கண்டினியூஸாக போட்டுட்டு வரணும். ஏணிப்படி முடிச்சு தான் நமக்கு மேலே வரைக்கும் வரும். இந்த பாருங்கள், இது ரெண்டாவது லைன். ரெண்டாவது லைன் போட்டுட்டு வரேன். இதே மாதிரி தான் நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டு லாஸ்ட்டாக கம்ப்ளீட் பண்ணணும். கம்ப்ளீட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி அடுத்தடுத்த லைன் நம்ம எடுத்துகிட்டே போகணும் மேலே வரைக்கும். இதே மாதிரி மேலே கொண்டு வந்து சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வரணும். இப்போ நான் ஃபுல்லாக போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் மொத்தம் 20 பட்டன்ஸ் மேலே வரைக்கும் நான் போட்டிருக்கேன். இப்போ ஏணிப்படி முடிச்சு போட்டு கம்ப்ளீட் பண்ணுறேன் 20வது லைனை.
20 அளவுக்கு போட்டாலே போதும், நம்ம கரெக்டாக வரும். இப்போ போட்டாச்சு பாருங்கள். போட்டுட்டு ரன்னிங் ஒயரை கட் பண்ணுறேன். கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம உள்பக்கமாக சொருகி விட்டுறணும். ரன்னிங் ஒயரை ஒரு 4-5 லைனுக்கு நம்ம பட்டன்ஸுக்கு சொருகி விட்டால் கூட போதும். சின்னதாக தான் கட் பண்ணியிருக்கோம், அதனால அது ஃபுல்லாக வர வரைக்கும் சொருகி விட்டுடலாம். இப்போ சொருகி விட்டாச்சு. இப்போ சைடுலேயும் இந்த மாதிரி வருது பாருங்கள், இது சென்டரு. அதே மாதிரி நம்ம ஒன் சைடு ஒயர் கம்மியாக இருக்குது பாருங்கள், அந்த சைடுலலாம் நம்ம ஒயரை உள்பக்கமாக சொருகி விட்டுடலாம். கம்மியாக இருக்கிறதுல, அதிகமாக இருக்கிறதுல தான் நம்ம மூடி போடணும். இதில் வந்து நம்ம 20 பட்டன் போட்டிருக்கோமா, ஒரு பட்டன் மடங்கி மொத்தம் 19 பட்டன் மேலே வரும். இப்போ ஒன் சைடு ஃபுல்லாக எல்லாத்தையுமே நான் மடக்கி சொருகி விட்டுட்டேன் பாருங்கள். இப்போ சைடு வந்து நான் ஒரு தடவை ஒரு சைடு போட்டிருக்கேன். இந்த சைடு எப்படி போடுறது, இதை எப்படி போடுறதுன்னு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த சைடில் இதை மாதிரி ஒயர் வருது. இப்போ ரன்னிங் ஒயரை நம்ம எடுத்துக்கணும். கொஞ்சோண்டு சொருகிறதுக்கு விட்டுட்டு அதை அப்படியே மடித்து நம்ம ரன்னிங் ஒயரை யூஸ் பண்ணி அந்த ஒயருக்கெலாம் நம்ம பட்டன் போடணும். அதாவது சைடு ஒயர் மொத்தம் 9 லைன் வரும் பாருங்கள். அந்த 9 ஒயருக்கு மட்டும் நம்ம இதை மாதிரி பட்டன்ஸ் போடணும். கொஞ்சம் முன்னாடி ஒயர் விட்டுருக்கோம். இது பாருங்கள், இந்த அளவுக்கு தான் ஒயர் விட்டுருக்கேன். விட்டுட்டு இப்போ வந்து நம்ம பட்டன் போடணும் அந்த சைடாக இருக்கிற 9 பட்டன்ஸ்க்கு மேலே. இப்போ ஒரு 3-4 பட்டன் போட்டிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி இந்த லைன் ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ இந்த சைடு ஃபுல்லாக பட்டன் போட்டுட்டேன் பாருங்கள். இந்த சைடில் போட்டுட்டு கொஞ்சோண்டு ஒயர் சொருகிறதுக்கு மட்டும் விட்டுட்டு கட் பண்ணிடணும். இப்போ ஒரு லைன் போட்டிருக்கேன். இதே மாதிரி நம்ம 5 லைன் போடணும். இப்போ ரெண்டாவதும் கொஞ்சோண்டு ரன்னிங் ஒயரு இந்த மாதிரி மடித்து வச்சுக்கிட்டு அந்த ஒயரில் பட்டன்ஸ் போட ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். கொஞ்சம் ஒயர் சொருகிறதுக்கு மட்டும் முன்னாடி விட்டுக்கிட்டால் போதும். இது ரெண்டாவது லைன் எவ்வளோ ஒயர் விட்டுருக்கேன் பாருங்கள், இவ்வளோ தான். இப்போ ரெண்டாவது லைன் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
இதே மாதிரி இது வரைக்கும் போட்டுட்டு வந்து நம்ம இவ்வளோ அளவுக்கு ஒயர் விட்டுட்டு கட் பண்ணணும். இதே மாதிரி மொத்தம் 5 லைன் நம்ம போடணும். பாருங்கள், 5 பட்டன்ஸ் மேலே ஒயரும் போட்டிருக்கேன். இந்த சைடில் கொஞ்சம் ஒயர் சொருகிறதுக்கு விட்டுருக்கேன், இந்த சைடும் ஒயர் இருக்குது. அது மாதிரி மேலே போகிற ஒயர் கொஞ்சம் இருக்குது பாருங்கள். இது அப்படியே எல்லாமே நம்ம வந்து சொருகி விட்டுறணும். ரைட் சைடு வரதை லெஃப்ட் சைடும், லெஃப்ட் சைடு வரதை ரைட் சைடும் மாற்றி மாற்றி சொருகி விட்டுறணும். மேலே போகிறத அப்படியே கீழே வந்து சொருகி விட்டுறணும். இதே மெத்தடில் தான் நமக்கு இந்த மூடி சைடாக நிறைய ஒயர் இருக்குது பாருங்கள். அங்கேயும் ரன்னிங் ஒயர் வச்சு கொஞ்சம் ஒயர் சொருகிறதுக்கு விட்டுட்டு நீட்டாக பட்டன்ஸ் போட்டுட்டு ஃபுல்லாக அடுத்தது கொஞ்சம் ஒயர் விட்டுடணும் சொருகிறதுக்கு. இதே மெத்தடில் தான் நம்ம மேலே மூடி சைடும், அதாவது ஒயர் அதிகமாக இருக்குது பாருங்கள், அந்த சைடும் இதே மெத்தடில் தான் வரும். இதே மாதிரி தான் நம்ம இந்த சைடு வருது இந்த சைடும் அப்படியே மாற்றி மாற்றி நம்ம சொருகி உள்ளார விட்டுறணும். அதே மெத்தடில் தான் இந்த சைடும் நமக்கு வரும். இங்கேருந்து கொஞ்சம் ஒயர் விட்டுட்டு நீட்டாக பட்டன்ஸ் போட்டுட்டு இங்கே சொருகிறதுக்கு கொஞ்சம் ஒயர் விட்டுறணும். அதே மாதிரி மேலே வந்து 9 லைன் நம்ம பட்டன்ஸ் வரும். ஏன்னா இது மூடணும்ல, அந்த அளவுக்கு 9 லைன் பட்டன்ஸ் வரணும். போட்டுட்டு இதை மாதிரி நான் மடித்து சொருகி விட்டுட்டேன் பாருங்கள். 9 லைன் மேலே மூடிக்கு போட்டிருக்கேன். இந்த சைடு வர ஒயரை இந்த சைடு சொருகி விட்டுட்டேன். இந்த சைடு விட்டுருந்ததை இந்த சைடு சொருகி விட்டுட்டேன். மேலே போகிறத வந்து சென்டரில் உள்பக்கமாக சொருகி விட்டாச்சு. இப்போ நமக்கு மூடியும் ரெடி ஆகிட்டு கூடையும் ரெடி ஆகிட்டு பாருங்கள். ரொம்பவே அழகாக நீட்டாக வந்திருக்கு கூடை. இதுக்கு வந்து நம்ம மூடி தான் போடணும். இதுக்கு வந்து பூ போட்டு இதுக்கு வந்து மூடி மாதிரி நம்ம போடணும். அது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டு காமிக்கிறேன். இதில் வந்து லென்த்தாக போகும் வீடியோன்ட்டு நான் இந்த கூடை இப்படி போடுறது மட்டும் வரைக்கும் தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து ஹேண்டிலும் பின்னணும் நம்ம, அதுவும் ஒரு வீடியோவில் போடுறேன். எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். கூட மூடுறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து இதில் ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கெலாம் லஞ்ச் எடுத்துகிட்டு போய் ரொம்பவே நீட்டாக கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.